உங்க உங்க பேர்.
மக்களை ஏமாற்றி தேர்தல் பொய்ய பொய்யான வாக்குறுதி எல்லாம் அளித்து மக்களை நம்ப வைத்து அதன் மூலமாக ஒரு வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்று இந்த ஐந்து ஆண்டுகளில் நிழலின் அருமை வெயில தான் தெரியும்னு சொல்லி மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி, குறிப்பாக edapadiyar நல்லாட்சி, நல்லாட்சி நாயகன் என்று மக்களால் போற்றப்பட்டு இந்த ஐந்தாண்டுகளாக விவசாயிகளுக்கு வழங்கப்படல. துப்புரவு தொழிலாளர்கள் கூட போராடிட்டு இருக்காங்க, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, வழக்கறிஞர்கள் போராடுறாங்க, ஆக மருத்துவர்கள் போராடுறாங்க. இப்படி அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு போராடுகின்ற நிலையில தான் இந்த ஆட்சி இந்த அவலநிலை இருக்கின்றது. சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சு வர போச்சு. இதெல்லாம் அதையும் தாண்டி நம்ம நாடு வெட்கப்படுகின்ற அளவுக்கு தமிழகத்துக்கு தலைகுனிவாக ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை பற்றி ஊடகங்களும் பெருசா ஒரு நாள் செய்தியோடு விட்டாங்க, பத்திரிகை வரல, கூட்டணி கட்சிகளும் அதை பற்றி யாரும் வாய் திறக்கல. திமுக கூட்டணி கட்சிகள் வாய் மூடி மௌனியாக இருந்து இதுக்கெல்லாம் தக்க பாடம் மக்கள் புகட்டுவாங்க. இதை மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தா கூட இன்னைக்கு மக்களுடைய மனநிலை மிக தெளிவாக இருக்கின்றது. இதன் மூலமாக நான் சொன்ன விலைவாசி உயர்வு, தேர்தல் வாக்குறுதி ஏமாற்றம், அனைத்து தரப்பு மக்களின் ஏமாற்றம், விவசாயிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு அனைத்து தரப்பும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால, அதுபோக கட்டண உயர்வு, நகரப்புறங்கள் எடுத்துன்னா தொழில் வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, குப்பை வரி சொல்லிட்டே போகலாம். மாநகராட்சியில் இதை தாண்டி ஆக நம்ம பயன்படுத்தி தேர்தல் நேரத்தில் என்ன வேலை வேணா தில்லுமுள்ளு வேலை போல திமுக கை வந்த கலை. அதான் இன்னைக்கு இன்னைக்கு எஸ்ஐஆர் என்ற சீர்திருத்த பணியை ஏன் துவங்கி இருக்கின்றார்கள் மத்திய தேர்தல் ஆணையம், இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இந்த பணியை ஏன் துவங்கி இருக்கிறது என்று சொன்னால், அவர்களுக்கு புகார்களாக இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு புகாராக தமிழகம் முழுவதும் பல்வேறு புகார்கள் தெரிவிக்கப்பட்டு அந்த புகார்களின் அடிப்படையில தான் இன்றைக்கு தேர்தல் சீர்திருத்தம். இது ஒன்றும் புதுசு இல்லை, இது என்னவோ வானத்துக்கு போய் குதிக்காங்க திமுக, இதை எப்படி சீர்திருத்தம் பண்ணலாம்? ஏன் ஒரு சீர்திருத்தம் என்பது அதுல உள்ள குறைநிறைகளை சரி செய்வது தானே. இதுல என்ன ஏன் பயப்படுறாங்க? ஏன் பயப்படுறாங்கன்னா மடியில கனம் இருக்கிறதுனால வழியில பயம்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த நிலைமை தான் திமுக. இன்னைக்கு பூரா போலியான வாக்காளர்கள், டபுள் என்ட்ரி, இறந்தவங்க பேரு, வெளியூர் போனவங்க, இன்னும் சொல்ல இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு வார்டுலையும் சில குறிப்பிட்ட வாக்காளர்களை பார்த்தா எந்த எங்கேயுமே இல்லை.
எழுபது
அவங்க வேற வார்டில் இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க, எங்கேயும் தேடி பார்த்தா அவங்க மொபைல் போனு எல்லாம் போனால் ஃபோன் இல்லை. சில ஃபோனில் போனால் வடநாட்டுக்கு போகுது, சில ஃபோன் நம்பர் போட்டால் அந்த நம்பரு போலியான நம்பரு வட மாநிலத்துக்கு போகுது.
அதெல்லாம் ஃபோர்ஜரி ஒர்க்கு நிறைய.
அங்கே ஆக இப்படி நம்ம ஒரு நம்ம தொகுதியில் மட்டும் அந்த பணியை இந்த தேர்தல் எஸ்ஐஆர் என்ற இந்த பணியை நம்ம ஏற்கனவே ஒரு ஆப் மூலம், ஒரு அமைப்பு மூலமாக ஒரு கிட்டத்தட்ட ஆறு மாதமாக இங்கே உள்ள நகர கழகத்திலையும், நகர கழகத்தில் எத்தனை எத்தனை பூத்து முடிச்சிட்டோம். ஒரு பெரிய ஊராட்சிகளை மட்டும் முதல் முதல் பணியாக அந்த பணியை முதல் கட்டமாக அந்த பணியை தொடங்கணும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தொகுதியே உதாரணம், கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேலான வாக்காளர்கள் எழுபது சதவீதம் தான் இருக்காங்க.
இருக்காங்க.
அப்போ முப்பது சதவீதம் போலியானவர்கள் என்று கண்டுபிடிக்க முடியும். அப்போ இது ஒரு உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கிட்டோம்னா tamilnadu நல்ல ஓட்டாக தான் இருக்கும். ஏன்னா வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கும், ஆள் இல்லை. ஆனால் அந்த வாக்குப்பதிவு அன்னைக்கு அந்த பதிவு இது இப்படித்தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க.
வந்து போட்டுருவாங்க.
அதனாலதான் இந்த தேர்தலில் விழிப்போடு இது ரெண்டாயிரத்தி ஒன்று புதுசு இல்லை. அவங்க நான் வழக்கு மன்றம் வழக்கு மன்றம் போனாலும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பாருங்க, ஒரு பக்கம் களப்பணியில பிஎல்ஏ டூ கொடுக்குற பாடத்தை பிஎல்ஓ கொடுக்க வேண்டிய பாடத்தை இங்கே ஒரு ஒன்றிய சார் போய் வீட்டில் கொடுக்காரு ஒரு ஊர்ல, நம்ம தொகுதியில தான். இன்னைக்கு காலையில் கலெக்டர்கிட்ட போய் மாவட்ட ஆட்சியர் போய் நான் புகார் கொடுத்து வந்தேன். ஏன்னா பிஎல்ஓ தான் பாடத்தை, இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஊர்ல பிஎல்ஓ கொடுத்தா வேற யாரும் கொடுத்தாலும் உடனே இந்த வழக்கறிஞர் பிரிவு எல்லாம் ஐடி விங் எல்லாம் சேர்த்து ஒரு கமிட்டி போட போகிறோம். தொ- தொகுதியில் அஞ்சு பேர் ஏழு பேர் போட போகிறோம். அவங்ககிட்ட உடனே புகார் கொடுங்க. அவங்க உடனே எந்த தேர்தல் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும், எந்த நம்பருக்கு பண்ணணும்னு சொல்லி உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நீங்க விழிப்போடு இருக்கணும். ஏன்னா இந்த தேர்தலோடு மட்டும் இல்லை, இனிமே வரப்போகின்ற தேர்தலுக்கு போடாம இந்த வாக்காளர் பட்டியல் தான் நம்முடைய உரிமையை காக்கின்ற ஒரு சாசனம். அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏதோ இந்த எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, எம்எல்ஏ எலெக்ஷனோடு இல்லை, அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வரும். உள்ளாட்சி தேர்தலில் நீங்க நிற்கணும்னாலும் உங்க ஓட்டு உங்க ஓட்டாவது முதல்ல இருக்கணும், நமக்கு ஆதரவான ஓட்டுகள் இருக்கணும். ஆக இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய கடமையும் பொறுப்பு இருக்கு. இதை பண்ணாதான் நம்ம இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம் வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு மிக சிறப்பான பணியாக நாம் அந்த பணியை செய்யணும். ஏன்னா இதுல திமுக வர்ற செவ்வாய்க்கிழமை அனைத்து தலைநகர் மாவட்ட தலைவர் இந்த ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காங்க. இந்த எஸ்ஐஆர் வேண்டான்னு வேண்டான்னு சொல்லுவாங்க, அமைதியா இருக்கலாம்ல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் வழக்கு கோர்ட்டுக்கு போறான்னு இருக்காங்க, கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டுக்கு போனாலுமே இதை தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து சுயமான ஒரு தனி தனிப்பட்ட அமைப்பு. தேர்தல் ஆணையம் வந்து மத்திய அரசுக்கோ மாநில அரசுக்கோ கட்டுப்பட்டதில்லை. அது ஒரு தனியாக தேர்தல் ஆணையம் இந்திய திருநாட்டில், உலக நாட்டிலேயே பெரிய நாடு, ஜனநாயக நாடு. இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனியான அமைப்பு. அது அதற்கு அத்தனை உரிமைகளும் உண்டு. இப்போ நானும் மோகன் கூட டெல்லியில் நடந்த தேர்தல் இதில் மோகன் கூட்டத்துக்கு போய் கலந்துக்கிட்டோம். அப்போ ஒரு சான்றிதழ் கொடுத்தாங்க. அப்பவே சொன்னாங்க, ஒரு இரண்டு நாள் பயிற்சிகள்லாம் நடந்துச்சு. அந்த பயிற்சிக்கு போயிட்டு போயிட்டு தான் வந்தோம். இப்போ பாருங்க, பீகாரில் அந்த நடைமுறையை எஸ்ஐஆர் தேர்தல் சீர்திருத்த பணியை முடிச்சுட்டு தான் தேர்தலை சந்திச்சிருக்காங்க. அதே போல நமக்கு ரெண்டு மாதம் கால அவகாசம் இருக்கு. இது மிக முக்கியம். இன்னைக்கு நாட்டில் உள்ள நிலைமை, இது மக்களுடைய மனநிலை, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அது வாக்காளர்களுடைய பிரதிபலிப்பு என்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு தான் தெரியும். ஓட்டு போடும்போது இல்லை தேர்தல் அறிவிச்ச உடனே அவங்க ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க, யாருக்கு ஓட்டு போடணும், யாரை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுல மக்கள் தெளிவாக இருக்காங்க. எனவே நாம் நமது ஜனநாயக கடமையை செய்யணும். இந்த பணியை செய்யலைன்னா நம்ம இத்தனை வருஷம் உழைச்சதுல பிரயோஜனம் இல்லை. மக்களுடைய மனமாற்றத்திற்கும் நாம் அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு நாம் ஆளாயிருவோம். எனவே இன்னும் ஒரு இருக்கின்ற காலம் கொஞ்ச காலம்தான். அனைத்து ஊர்கள்லையும் அனைத்து வாக்குச்சாவடிகளையும் நாம் பிஎல்ஏ டூ போட்டிருக்கோம். பிஎல்ஏ டூவும் நம்மளா போடல, உங்கள்கிட்ட கலந்துக்கிட்டு அங்கங்கே உள்ள கிளைச்சாரு, வார்டு அங்கே உள்ள நிர்வாகிகள்லாம் சொல்லி நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்த நல்ல நபர்களாக தான் போட்டிருக்கோம். இப்போ ரெண்டு நாள் கழிச்சு பிஎல்ஏ டூ கூட்டத்தை நம்ம போட்டுருவோம். போடும்போது இந்த மோகன் சொன்னாப்புல, இன்னைக்கு காலையில் கலெக்டர் சொன்னதை இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களை உட்கார வச்சு நாங்கள் மனு தான் கொடுக்க போனோம். ஏன்னா பிஎல்ஏ பிஎல்ஓ மட்டும்தான் பாரம் கொடுக்கணும், பிஎல்ஏ டூ மூலமாக பாரம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா பிஎல்ஏ டூ நம்ம கட்சியில் மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலும் பிஎல்ஏ டூ போட்டிருப்பாங்க. அவங்க அவங்க போய் அவங்க சாதகமாக பண்ணுறதை கொடுப்பாங்கன்னு சொல்லி பிஎல்ஏ டூ கண்காணிக்கலாம். பாவம் பாவம் வந்துருச்சா, அதனால பிஎல்ஏ டூக்கு வேலை இல்லைன்னு போய் உட்கார வச்சிடாதீங்க. நம்ம என்ன செய்யணும்னா பிஎல்ஏ டூ போய் வீடு வீடா போய் பாரம் வந்துருச்சா நிரப்பிட்டீங்களா, அந்த நிரப்புறதுக்கு போய் நம்ம உதவி பண்ணலாம். ஆனால் அந்த படிவத்தை கொடுக்கறதும் திருப்பி வாங்குறதும் பிஎல்ஓ தான் வாங்கணும். அதை மீறி எங்கேயாவது தப்பு நடந்தால் உடனே தகவல் கொடுங்க. நம்ம நம்ம அலுவலகத்தில் இருக்காங்க குமார் எல்லாம் இருக்காங்க, பிறகு ஒன்றிய சேர் எல்லாருக்கும் ஒன்றிய சேர் தகவல் சொல்லுங்க. அவங்க எங்கிட்ட தொடர்பு கொள்வாங்க, நகர சேர் சொல்லுங்க. நீங்களே இல்லை அந்த நம்பர்லாம் ரெண்டு நாளில் கொடுத்துருவோம். அந்த பிஎல்ஏ மீட்டிங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆ வீடியோ வருது, வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த பிஎல்ஏ டூவில் பயிற்சி கொடுக்கணும்னு நம்மளே ஒரு வீடியோ ரெடி பண்ணுறோம். நம்ம இந்த தேடல் ஆப்பை நம்ம ரெடி பண்ணி நம்ம தொகுதியில் எப்படி செட் பண்ணோமோ அதை பார்த்து தலைமையே பார்த்து இன்னைக்கு எல்லா தொகுதிக்கும் ஒரு சாம்பிளாக நம்ம பண்ணதை இன்னைக்கு tamilnadu பூரா அந்த பண்ணதை தேர்ந்தெடுத்து நிறைய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் அவங்க மாவட்டத்தில் வாங்கி அந்த பணியை பண்ணிட்டாங்க. அதே போல் இப்போ ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு நாளில் எல்லா ஒன்றிய சார் பேராசிரியர் வந்துட்டீங்க. ஒரு ரெண்டு நாளில் பிஎல்ஏ டூ கூட்டம் இந்த வாரத்தில் நம்ம திங்கட்கிழமைக்கு மேலே வரிசையாக ஒரு நாளைக்கு ரெண்டு தொகுதின்னு போட்டு நம்ம மொத்தமே மூணு தொகுதி தான். ஒரு நாளைக்கு ஒரு தொகுதினா கூட மூணு நாளில் கூட்டம் பண்ணோம். என்ன பிஎல்ஏ டூ மட்டும் கலந்துக்கிட்டா போதும். நீங்கள் ஒன்றிய பேராசிரியர் உங்கள் கடமை என்னன்னா, பேராசிரியராக இருந்தாலும் சரி ஒன்றிய இருந்தாலும் சரி, அந்த பிஎல்ஏ டூ காரங்களை வச்சு அந்த கூட்டத்துக்கு கூட்டம் வந்துடணும். லேசாக யாரும் புரிஞ்சுக்கிட முடியாது. நம்ம நிரப்புனாலே கஷ்டப்படுவோம். நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியுது. நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலை அடிப்படையாக வச்சு தான் இந்த சீர்திருத்த பணி செய்ய போறாங்க. நம்ம ஓட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா நம்ம அதை எடுத்து அந்த பாகம் என்னையும் குறிக்கணும். அன்னைக்கு என்ன பாகம், இப்போ அதுக்கு என்னன்னா இதுல டவுன்லோடு பண்ணி லேசாக யாரும் புரிஞ்சுக்கிட முடியாது. நம்ம நிரப்புனாலே கஷ்டப்படுவோம். நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியுது. நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலை அடிப்படையாக வச்சு தான் இந்த சீர்திருத்த பணி செய்ய போறாங்க. நம்ம ஓட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா நம்ம அதை எடுத்து அந்த பாகம் என்னையும் குறிக்கணும். அன்னைக்கு என்ன பாகம், இப்போ அதுக்கு என்னன்னா இதுல டவுன்லோடு பண்ணி நாளைக்கு நம்ம ஓட்டை இல்லாமல் போயிடும். இது வாக்காளர்கள் தெளிவாக இருக்காங்க. வாக்காளர்களுக்கு என்ன நிலை வந்துச்சுன்னா எப்படி ரேஷன் கார்டு இருந்தாதான் எல்லா உதவிகளும் நமக்கு கிடைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.